தாய்க்கு வந்து கர்ப்பகாலம் நெருங்குற நேரத்துல இல்லது 7வது மாசத்துலேருந்தே கூட சில சமயம் என்ன பண்ணிடுறாங்க, பனிக்கூட தண்ணி ரொம்ப குறைஞ்சிச்சு, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கு. இந்த சிவப்பரிசி, கருப்பு கொள் அரிசி, இந்த மாதிரி இடங்களை நீங்க நிறைய இந்த சத்து மிகுந்த அரிசிகளை இதே மாதிரி நம்மளுடைய கர்ப்ப காலங்கள்ல எள்ளு சாப்பிடக்கூடாது, பப்பாளி சாப்பிடக்கூடாது. இப்ப மாம்பழம், பலாப்பழம்லாம் ஆசைப்பட்டாலும் அது சரியா வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது சரியா சாப்பிட முடியாது, அதுக்கு பயந்துக்கிட்டே சாப்பிட மாட்டோம். அதுக்கு இந்த maadhulai manappagu சாப்பிடும்போது அந்த அளவுக்கு வாந்தியை அவ்வளோ அழகா கண்ட்ரோல் பண்ணும். நான்வெஜ்ஜில் கல்லீரல், மண்ணீரல்னு சொல்லக்கூடிய செவரட்டி, எலும்பு சூப்பு இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. நிறைய மீன்கள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சித்த மருத்துவத்துல கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு அழகான நிறைய உணவாதி பழக்கம் தீர்வுகளை பத்தி நம்ம பேச வரோம். கர்ப்பிணி பெண்களுக்கு முக்கியமா நிறைய இன்னைக்கு சோகை, ரத்த சோகை இருக்கு. அதனால கர்ப்ப காலத்துல நிறைய உணவாதி பழக்கத்தினாலேயோ இல்லை செயல்லையோ அவங்களோட மெட்டபாலிசத்துல பாதிக்கப்பட்டு நிறைய பேருக்கு கர்ப்பகால நீரிழிவு நோய், கர்ப்பகால குருதியழல் நோயின்ட்டு gestational hypertension, gestational diabetic இதெல்லாம் அதிகமாக வருது. குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா வயிற்றில் இருக்கிற குழந்தைகளுக்கு எடை கூடலை, இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி தாய்க்கு வந்து கர்ப்பகாலம் நெருங்குற நேரத்தில் இல்லை 7வது மாசத்துலேருந்தே கூட சில சமயம் என்ன பண்ணிடுறாங்க, பனிக்கூட தண்ணி ரொம்ப குறைஞ்சிச்சு, இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் சத்து குறைவு, அவங்களுடைய வளர்ச்சிதை மாற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும் போது ஏற்படுதுன்னு சொன்னாலும் இதுக்கெல்லாம் நம்ம உணவுப் பொருட்கள்ல நிறைய மருந்துகள் எடுத்துக்கிறத விட உணவுப் பொருட்கள்ல நிறைய நம்ம சீர்படுத்தலாம். ஏன்னா இன்னைக்கு ரத்த சோகையை பற்றி பெரும்பாலும் பேசப்பட்டாலும் எவ்வளவு மருந்து வந்தாலும் இன்னைக்கும் ஒரு 45% ஆஃப் பீப்புள் வந்து நமக்கு அனிமியா தான் இருக்கு. ரத்த சோகைன்ற ஒரு நோய், பாண்டு நோயில தான் நம்ம இருக்கோம். அது காரணம் என்னன்னா, நான் வந்து கர்ப்பிணி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு முந்தி நான் வந்து கல்யாணம் ஆகிற காலங்கள்லயே, ஒரு கல்யாணம் ஆயிட்டு ஒரு கர்ப்பத்தை எதிர்நோக்கிறேன்ற நேரங்கள்லயே நம்ம உணவுப் பொருள் பழக்க வழக்கத்தை நம்ம மாத்திக்கிட்டா பின்னாடி நமக்கு வந்து அது மிக ரத்த சோகைன்ற வியாதியிலிருந்தே வெளியில இல்லைன்னா, ஏன்னா பெரும்பாலும் பல நோய்களுக்கு அடிப்படையா இருக்கிறது இந்த ரத்த சோகை தான். அதனால அந்தக்கு ஒரு தீர்வா அமையும். அதனாலதான் நம்ம வந்து கல்யாணம் ஆகுறோம் அப்படின்னும் போதே சாப்பாடு நம்ம எடுத்துக்கிற சாப்பாட்டு முறைகள்ல ரொம்ப இதுவா இருக்கணும். பெரும்பாலும் எள்ளுருண்டை, எளிமையா இருக்கக்கூடியது எள்ளுருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, இதெல்லாம் ரெண்டு ரெண்டு உருண்டைகள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாதுளம்பழ ஜூஸை 2 வேளை அடிக்கடி குடிக்கணும். எப்போ வேணாலும், அதுக்கும் சாப்பாட்டுக்கு முந்தி பிந்தி அது மாதிரி எதுவும் கிடையாது. கருவேப்பிலைன்றது ஒரு அருமையான ஒரு விஷயம். இந்த கருவேப்பிலைங்கிறது வந்து அவ்வளோ அளவுக்கு அந்த கர்ப்பகாலத்துல வேண்டிய எல்லா சத்தும் இருக்கு. ஜென்ரலாகவே இந்த நிறைய ஃபோலிக் ஆசிட், கால்சியம், அயன் எல்லாமே இருக்கிறதுனால இந்த கருவேப்பிலையை நீங்க ஜூஸாக எடுத்துக்கலாம், இல்லை பொடி பண்ணி சாப்பிடலாம். முருங்கை இலையிலையும் அதே அளவுக்கு சத்துக்கள் இருக்கு. ஸோ இந்த முருங்கை இலையை நீங்க கொதிக்க வச்சு, முருங்கை இலையை உணவுப் பொருட்கள்ல நீங்க சமையல்ல சேர்த்துக்கலாம், இல்லை கொதிக்க வச்சு தண்ணி மாதிரி கூட குடிக்கலாம், எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலைங்கிறது நம்மளுடைய பாரம்பரிய உணவுகள்ல புடலங்காய் உருண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எல்லா நட்ஸும் சேர்ந்துருக்கும். அந்த நட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு இனிப்பு வெல்லம், நாட்டு வெல்லம் போட்டு கொடுப்பாங்க. அந்த நட்ஸ்ல அவ்வளோ சத்துக்கள் இருக்கும். அது கூட வெல்லம்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், செரிக்கிற தன்மையை ஏற்படுத்தும். வெல்லத்துலேயும் இரும்பு சத்து இருக்கு. அப்போ எப்படி ஒரு உணவு பழக்க வழக்கம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னு பாருங்க. மாதிரி அரிசிகள்ல வந்து இந்த சிவப்பரிசி, கருப்பு கொள் அரிசி, இந்த மாதிரி இடங்களை நீங்க நிறைய இந்த சத்து மிகுந்த அரிசிகளை மாற்றி மாற்றி ஒரு ஒரு அரிசியா பயன்படுத்திக்கலாம். கருவேப்பிலைய, கொத்தமல்லி, புதினா இந்த மூன்றையும் உங்களுக்குடையதை ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து அதை ஜூஸ் போட்டு, அதை வதக்கக்கூடாது, அவ்வளோதான், ஜூஸ் போட்டு குடிக்கலாம். உளுந்து சோறை வந்து உளுந்தை வந்து சோறு மாதிரி பண்ணிக்கலாம், இல்லை உளுத்தங்கஞ்சா கொடுக்கலாம், இல்லை உளுந்து அடை மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி பொருட்கள் கூட உளுந்து செரிக்கணுன்றதுக்காக தான் நம்ம அது கூட கொஞ்சம் சுக்கு சேர்த்துக்கலாம். சுக்கு பிடிக்காதவங்களுக்கு கருப்பு எள் அல்லது வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். இது கூட ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும், எனக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்கும், உளுந்து சாப்பிட்டா வரணுன்றவங்க முடிச்ச உடனே ஒரு துண்டு வெல்லம் சாப்பிடுங்க. இது ரொம்ப டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். காய்கறிகள்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாட்டு காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கோங்க. இந்த கோவக்காய், சுண்டக்காய், வெண்டைக்காய், அத்திக்காய் கூட்டெல்லாம் நிறைய வைக்கலாம், அதை மாதிரி எடுத்துக்கலாம். பழங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அத்திப்பழம் எடுத்துக்கலாம், மாதுளம் பழம் சொன்னது, கருப்பு உலர்ந்த பன்னீர் திராட்சைகள், மற்ற எல்லா பொருட்கள்லையுமே பழங்கள்ல சத்து இருக்கு. வாழைப்பழத்துல பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாழை, மட்டி வாழை, ஏலக்கி இந்த பொருளெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம். சாப்பிடும்போது நிதானமா மென்று சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருக்கணும். இந்த மென்று சாப்பிட்ற ஒரு பழக்கம் இருந்தாலே அதுவே நமக்கு நிறைய டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும், உறிஞ்சும் தன்மையை நல்லா கொடுக்கும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் டைல்யூஷன், நம்ம பிஹெச்சை உடம்புல வயிற்றுல சுரக்கிற தண்ணியோட பிஹெச்சை டைல்யூட் பண்றதுனால நம்ம அந்த நேரத்துல அதை டைல்யூட் பண்ணாத இந்த முறைகள்லாம் பொதுவானது எல்லாருக்கும். ஆனாலும் இந்த கர்ப்ப காலத்திலையும் கர்ப்பத்துக்கு முன்னாடி கன்சீவ் ஆகிற போதே இதெல்லாம் நான் நல்லா ஹெச்பி எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணும், நல்ல டைஜஷன் அப்சார்ப்ஷன்லாம் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் பயன்படுத்திக்கணும். கீரைகள்ல பொன்னாங்கண்ணி கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, பாலக்கீரை, எல்லா கீரைகள்லையுமே அதிகமாக இரும்பு சத்தும் கால்சியம் சத்தும் இருக்கிறதுனால இதை நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. வாரத்துக்கு 5 நாட்களோ, அப்படி 5 நாள் முடியாதவங்க கூட 3 நாட்கள் சாப்பிடுங்க. அது பெரிய உதவி பண்ணும். எப்போ கீரையை சாப்பிடக்கூடாதுன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு வந்து டயேரியா இருக்குது, இன்னைக்கு செரிமானமே ஆகலை அப்படின்னா அந்த நாட்களில் இந்த கீரையை தவிர்த்துட்டு மற்ற காய்கறிகள் நம்ம நாட்டு காய்கறிகள்லாம் சொன்னோம். இதே மாதிரி நம்மளுடைய கர்ப்ப காலங்களில் எள்ளு சாப்பிடக்கூடாது, பப்பாளி சாப்பிடக்கூடாது. இப்போ மாம்பழம், பலாப்பழம்லாம் ஆசைப்பட்டாலும் அது ஒரு துண்டு மட்டும் சாப்பிடலாம். அதிகமாக நீங்கள் சாப்பிட வேண்டாம் இந்த பீரியடில். ஏன்னா டைஜஷனுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய எதையுமே அதிகமாக எடுக்கக்கூடாது. நான்வெஜ்ஜில் கல்லீரல், மண்ணீரல்னு சொல்லக்கூடிய செவரட்டி, எலும்பு சூப்பு இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. நிறைய மீன்கள் எடுத்துக்கோங்க. கர்ப்ப காலத்துக்குன்னு பார்க்க போனீங்கன்னா இப்போ சித்த மருத்துவத்தில் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையும் சித்த மருத்துவத்துறையிலும் சரி கர்ப்ப காலத்துக்கு கொடுக்கக்கூடியது முதல் first trimester, second trimester, third ட்ரெமஸ்டருக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் ஒரு கிட்கிட்டாவே இருக்கு. இதை நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கானத ஃபர்ஸ்ட் மாதத்துக்கான ஃபர்ஸ்ட் ட்ரெமஸ்டருக்கான எல்லா விஷயங்களும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு Doctor அங்கேயே கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் எல்லா இடத்துலையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அந்த விஷயங்களை. கர்ப்ப காலம்னும் போது ரொம்ப மனமகிழ்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த மனமகிழ்ச்சியால் நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய செயல்பாடுகள்ன்றது ரொம்ப முக்கியம். அதனால கர்ப்பகாலம் வரும்போது கண்ட நேரங்களில் சாப்பிடாதீங்க, இரவு நேரமாக சாப்பிடாதீங்க. பகல்ல பசிக்கிற போது நல்லா சாப்பிடுங்க. பசிக்காத போது குறைவாக உணவு எடுத்துக்கிட்டு நிறைய பழங்கள், தாகத்துக்கான ஜூசஸ் அது மாதிரி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு ஓய்வெடுங்க. நிறைய செல்ஃபோன் அதை மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு நிறைய ஓய்வெடுக்க வேண்டிய நேரங்களை தவிர்த்துட்டு ரேடியேஷன்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. இப்போ வந்து ஆட்டிசம் நிறைய குழந்தைகள் குறைபாடுகளோடலாம் வந்துருச்சுன்னு பின்னாடி கவலைப்படுறதை விட கர்ப்ப காலத்துல என்னென்ன முறைகள்லாம் சிறப்பானதோ அதெல்லாம் அப்ளை பண்ணுங்க. நீங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்களா, சந்தோஷமா படிங்க, பாடல்கள் பாடுங்க, உங்களுக்கு எந்த ஓவியம் திட்டுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய மனசுக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள்ல செய்யுங்க. நெகட்டிவா குறை பேசுறது, கோவப்படுறது, அழறது இதெல்லாம் தவிர்த்துட்டு, ஏன்னா இந்த டைம்ல மூட் ஸ்விங்ஸ் வரும். அந்த நேரங்கள்ல மனத்துக்கு மகிழ்ச்சியான இசைகளை கேட்கறது, இந்த மாதிரி கோயில் பிடிக்கும் அப்படின்றவங்க கோயில் படிக்கலாம், கோயிலுக்கு போகலாம், சாமி பாடல்களை கேட்கலாம். இல்லை புக்ஸ் பிடிக்குன்றவங்க ரொம்ப அழகா புக்ஸ்லாம் நிறைய அவங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து படிக்கலாம். மாதிரிலாம் செய்யும்போது மனசுக்கும் உடம்புக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. மனசை மறந்தாலும் பிரச்சனை, உடம்ப மறந்தாலும் பிரச்சனை, ரெண்டு விஷயங்களுக்கும் ஈக்குவலாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்கள் கர்ப்ப காலத்தை ஹேண்டில் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் செமஸ்டருக்கு mathulai manapagu கருவேப்பிலை சூர்ணம்னு ஒரு அழகான கிட் இருக்கு. செகண்ட் ட்ரைமஸ்டர்ல வரக்கூடிய, நான் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்ல நம்ம சாப்பிட மாட்டோம் சரியா, வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கும்போது சரியா சாப்பிட முடியாது, அதுக்கு பயந்துக்கிட்டே சாப்பிட மாட்டோம். அதுக்கு இந்த maadhulai manappagu சாப்பிடும்போது அந்த அளவுக்கு வாந்தியை அவ்வளோ அழகா கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி மூட் ஸ்விங்ஸை நல்லா கண்ட்ரோல் பண்ணும். கருவேப்பிலை சூரணமும் நமக்கு வேண்டிய எல்லா சத்தையும் கொடுக்கும், வாந்தியையும் கண்ட்ரோல் பண்ணும், மூட் ஸ்விங்ஸையும் கண்ட்ரோல் பண்ணும். அப்போ என்ன பண்ணுவோம், ஜென்ரலாக எடுத்து ஒழுங்காக சாப்பிட ஆரம்பிப்போம். ஒழுங்காக சாப்பிட ஆரம்பிச்சாலே செகண்ட் ட்ரைமஸ்டர்ல வரக்கூடிய அனீமியாவெல்லாம் தவிர்க்கலாம். செகண்ட் ட்ரைமஸ்டர்ல இங்கே மெட்டபாலிசத்தில் ஏதாவது டிசார்டர்ஸ் வர்றதையே தவிர்க்கக்கூடியதுக்கு நல்ல டைஜஷன். நீங்கள் என்ன கால்சியம் அயன் சாப்பிட்டாலும் எவ்வளோ சாப்பிட்டாலும் அது உறிஞ்சினாதான் உள்ளே போகும். அந்த உறிஞ்சுற சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஏலாதி மாத்திரை அப்படிங்கிற ஒரு அருமையான முறை, ஒரு மாத்திரை செகண்ட் கிட்ல இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சப்ளிமெண்ட்ரியா எல்லா தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் வேண்டிய எல்லா சத்துக்களும் நெல்லிக்காய் லேகியம்னு இருக்கும். அதை நீங்கள் உள்ளே கொடுப்பாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிடலாம், அந்த கிட்ல இருக்கும். மூணாவது பாவன பஞ்சாங்கல தைலம் இருக்கும். இந்த பாவன பஞ்சாங்கல தைலம்ன்றது வந்து ஒரு அருமையானது. இதுதான் வந்து ஒரு நம்மளுடைய சித்தர்கள் பாடல்கள்ல குழந்தையினுடைய அறிவையும் அழகையும் வளர்க்கக்கூடியது அப்படின்வாங்க. பெண்களுக்கு இதை செகண்ட் ட்ரைமஸ்டர்லேருந்து ஃபிஃப்த் மந்த்லேருந்து எடுக்க ஆரம்பிக்கும் போது அம்னியாட்டிக் ஃப்ளூயிட் குறையிறது அதெல்லாமே ரொம்ப தவிர்க்கப்படும். இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதையும் ரொம்ப குறைக்கலாம். மதர் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றது, ஃபீட்டல் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதை ரொம்ப தவிர்க்கக்கூடியது. ஸோ இந்த அன்னபேதி மாத்திரைன்னு ஒன்று இருக்குது. இந்த அன்னபேதி மாத்திரை அயனை விருத்தி பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையாக இயற்கையிலேருந்தே உருவாக்கக்கூடிய ஒரு மருந்து. இந்த அன்னபேதி மாத்திரை சாப்பிடும்போது அனிமியா வராது. அனிமியா சத்து, அயன் சத்து குறைஞ்சிருந்தாலும் ஹெச்பி குறைஞ்சிருந்தாலும் அதை மிகுதிப்படுத்தக்கூடிய மருந்து அன்னபேதி மாத்திரை. இது மாதிரி செகண்ட் ட்ரைமஸ்டர்ல வரக்கூடிய அத்தனை காம்ப்ளிகேஷன்ஸ் வராத தடுக்கிறதுக்கான அத்தனை மருந்துகளும் இந்த செகண்ட் கிட்ல இருக்கும். தேர்ட் கிட்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த தேர்ட் கிட்டுன்றது தேர்ட் ட்ரைமஸ்டர்ல யூஸ் பண்ணக்கூடியது. அப்போ அதில் உளுந்து தைலம்னு ஒன்று இருக்கும். இந்த உளுந்து தைலம்ன்றத வந்து நம்ம வயிற்றுல தடவிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த கர்ப்ப காலத்துல வளர்ந்து கர்ப்பத்திலிருந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான ப்ராசஸிங் மெயினாக இந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல முக்கியமாக கொடுப்போம். ஏன் அப்படின்னா அந்த பெல்விக் ஃப்ளோர்ஸோட மசில்ஸோட ஸ்ட்ரென்தனிங் தான் நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால இந்த பெல்விக் ஃப்ளோர்ன்றது ஒரு உள்ளாடை, ஒரு ஜட்டி எப்படி போடுறதுக்கு உடனே எல்லா ஏரியாவுமே பெல்விக் ஃப்ளோர் தான். அதனால இந்த எண்ணெயை நீங்கள் லேசாக ஹீட் பண்ணிட்டு அந்த பெண்மணி தானே கையில் எடுத்துட்டு முதுகுத்தண்டோட தன்னுடைய ரெண்டு பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சு ஃபுல்லாக மேல் வயிறு, நடுவயிறு, கீழ் வயிறு வரைக்கும் தொடைகள் எல்லா இடத்துலையும் ஒரு அழகான ஒரு மசாஜ் ஒரு 15 மினிட்ஸ் பண்ணணும். லேசாக தடவிட்டு நான் தடவணும் தடவணும்னு சொல்லக்கூடாது. இது கூட யோக முறைகள் செய்யும்போது பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரெங்தனிங் ரொம்ப நல்லா கிடைக்கும். மாதிரி குந்திரிக்க தைலம் இருக்கு, குங்குலிய தைலம் இருக்கு. இது வந்து ஒரு பிசனை நல்லெண்ணெயில காய்ச்சினா தான், வேற எந்த கஷ்டமான ப்ரொசீஜரும் கிடையாது. இதை நீங்க பஞ்சில் வச்சு யோனி பிச்சு மாதிரி பிறப்புறுப்புல வச்சிங்கன்னா அது வந்து என்ன பண்ணும், கர்ப்பப்பை வாயை வந்து நல்ல மென்மையாக்கி உங்களுக்கு டெலிவரி, நார்மல் டெலிவரி வர்றதுக்கு உதவியாக இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் தேர்ட் ட்ரைமஸ்டரில் நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான மிகச்சிறந்த எல்லா நோக்குகளும் சேர்ந்து மருத்துவ முறைகள் இருக்கு. இந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல இருக்கும். இது தேர்ட் ட்ரைமஸ்டர்ல கொடுக்குற கிட்ல கொடுப்பாங்க உங்களுக்கு டாக்டர்ஸ். இதெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் ஃபோர்த்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் கொடுக்கக்கூடியது ஃபோர்த்து கிட்ட ஒன்று கொடுப்பாங்க. அதில் கொடுக்கக்கூடியதில் சௌபாக்கிய சுண்டின்னு இருக்கும். அந்த சௌபாக்கிய சுண்டி லேகியம் வந்து பிள்ளை பெற்ற பெண்களுக்கு பால் சுரப்பு கம்மியாகாத, அந்த பிள்ளை பெற்ற பெண்ணோட உடல் வந்து இம்யூனிட்டி எல்லாமே பலகீனமாக இருக்கும். அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் மலச்சிக்கல் அதெல்லாம் வராத உடல் சோர்வை நீக்கி உடல் பலத்தை உண்டாக்குற மாதிரி அந்த சௌபாக்கிய சுண்டின்ற லேகியம் பயன்படும். கை கால் வலி, ஒரு உடம்பு அசதி இருக்கும், அதுக்காக பிண்ட தைலம்னு ஒன்று கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கு உரை மாத்திரைன்றதை கொடுப்பாங்க. இது மாதிரி ஒரு அழகான கர்ப்ப காலத்திலையும் கர்ப்பகாலம் முடிஞ்ச உடனே கொடுக்கக்கூடிய கிட்டும் நம்மளுடைய அரசு உடைய சார்பாகவே அரசு மருத்துவமனைகளில் வழங்கப்படுறதுனால இதை ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி உணவுப் பொருளையும் சரி இந்த மருத்துவ முறைகளையும் பயன்படுத்தி கர்ப்ப காலத்தை ரொம்ப ஆரோக்கியமாகவும் எதிர்கால தலைமுறைகளை சிறப்பான தலைமுறைகளாக கொடுக்கறதுக்காகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.